ஒரு சில சமயங்களில் கடவுள் எதற்காகத்தான் இவற்றையெல்லாம் படைத்தார் என்று ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படத்தான் செய்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட விஷயங்களில் சிலவற்றை நாம் இன்று பார்ப்போம். திமிர், ஆணவம், சோம்பேறித்தனம், முட்டாள்தனம், கோபம், ஆத்திரம், வேதனை, பயம் இது போன்ற விஷயங்களை இறைவன் எதற்காக படைத்தார், அதை எந்த நேரத்தில் நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். துன்பத்தை எதிர்கொள்ளும் பொழுது திமிரை காட்டு. கடந்து வந்த பாதைகளின் வலிகளை தாங்கிக் கொள்ளும் பொருட்டு அதை நினைத்து ஆணவம் கொள். பிறரின் பொருளை திருட சோம்பேறித்தனப்படு. பிறரின் சொத்தை அபகரிப்பதில் முட்டாள்தனமாய் இருந்து விடு. இன்று பிறருக்கு உதவ முடியவில்லையே என்ற இயலாமையை நினைத்து கோபப்படு. செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாமல் நாளை நாளை என நினைத்து ஆறவிட்டோமே என நினைத்து ஆத்திரப்படு. வாழ்க்கையின் துயரங்களை மட்டுமே கட்டி அழும் மனதை நினைத்து வேதனை கொள். அதற்கு பிறகு பயம் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? அது எதற்காக? நாம் பேய், பிசாசு, பூதங்கள், பிரச்சனைகளை பார்த்து பயப்படுகிறோம் அல்லவா? அப்படி பயப்படாமல் பாவங்களை செய்வதற்குத்தான் உண்மையில் ஒரு மனிதன் பயப்பட வேண்டும். போனது போகட்டும், இனி விழிப்புணர்வுடன் நடந்து கொள் மனமே. எடுத்த காரியத்தை முடிக்க முடியவில்லையே என நினைத்து அசிங்கப்படு மனமே. போனது போகட்டும், இனி விழிப்புணர்வுடன் நடந்து கொள் மனமே. நிமிர்ந்து நில், எழுந்து நில், துணிந்து நில். உற்சாகத்தை உடலில் மட்டும் அல்லாமல் செயலிலும் மனதிலும் ஏற்றுக்கொள் மனமே. இப்படி நம்மை நாமே உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே. நமக்கு நாமே நண்பன், நமக்கு நாமே பக பகைவன். பகவத்கீதையில் இருந்து. நன்றி.